ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். நம்ம திருச்செந்தூருக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஒரு சுவாரஸ்யமான விஷயம்லாம் நடந்துச்சு. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லெவன் தேர்ட்டிக்கு தாங்க கிளம்பணும். டக்குன்னு தான் கிளம்பணும். காரில் போகிறப்பே ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான் நம்ம பசங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஏன்டா முருகனை பார்க்குற சந்தோஷம் கிடையாது, அவங்க வந்து கடலில் குளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஒரே சந்தோஷம். சிக்ஸ் மந்த்தாக நாங்களும் பிளான் பண்ணிட்டு இருக்கோங்க, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகனை தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு டைம்லாம் இருந்துச்சு, ஆனால் எங்களால் போக முடியல. நம்மளாம் நினச்சா முருகனை போய் தரிசனம் பண்ண முடியாதுங்க. முருகன் வந்து நம்மளை வந்து கூப்பிடணும், வாங்க இப்போ என்னை நீங்கள் பார்க்கறக்குன்னு சொல்லிட்டு அவர் நினைச்சா மட்டும்தான் நம்ம வந்து முருகன் கோயிலுக்கே போக முடியும். இன்னைக்கு தான் எங்களுக்கு வந்து அழைப்பு கொடுத்தாரு, அதனால நம்ம வந்துட்டோம். இப்போ நம்ம தூத்துக்குடி வந்துட்டோங்க. தூத்துக்குடி தாண்டி போய்கிட்டு இருக்கோம். இந்த ஆறு என்ன ஆறுன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க தாமிரபரணி ஆறு. நிறைய தண்ணி போச்சு, மக்கள்லாம் நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. பசங்க பார்த்தோன்னே குளிக்கணும்னு சொல்லிட்டாங்க. நம்ம கோயிலுக்கு தாண்டா வந்திருக்கோம், கடல்ல தான் போய் குளிக்கணும் வாடான்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானம் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. இப்போ புதுசாக பாலம்லாம் கட்டியிருக்காங்க. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்தப்போ இந்த பாலம் கட்டிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பஸ் எல்லாமே போகுதுங்க. பெரிய பாலம் கட்டியிருக்காங்க. இந்த ஆறை தாண்டி உள்ளே வந்துட்டாங்க. ஒரு இடத்துல வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பலாப்பழம் விற்றாங்க. ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் கொடிக்காப்புளிலாம் விற்றாங்க. கால் கிலோ கொடிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபாங்க. அது மாதிரி கால் கிலோ வந்து பெலாச்சொலையும் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபான்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம திருச்செந்தூர் வந்துட்டோம். இதான் நுழைவாயில். நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ஸ் எல்லாம் வந்து புக் பண்ணிட்டு தான் வந்திருந்தோம். அதனால வந்து ரூம்ஸில் நம்ம திங்ஸாக எல்லாத்தையும் வச்சுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு, குழந்தைங்களாச்சே ரூம்ஸ்குள்ளே நுழையிற கூட இல்லைங்க. திருச்செந்தூர் வந்துட்டோன்னு சொன்னால் போதும், உடனே கடலுக்கு போகணும், அங்கே போய் குளிக்கணும்னு சொல்லிட்டு பாப்பாவும் தம்பி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே வாங்கடான்னு சொல்லிட்டு நம்மளும் அங்கேருந்து கிளம்பணும். அங்கே போயிட்டு நம்ம வந்து கடலில் நல்லா நீராடிட்டு அப்புறம் வந்து நாலு கிணறுல குளிச்சுட்டு தான் வந்தோம். சித்திரை ஒன்று, அதாவது தமிழ் வருட பிறப்புக்கு வந்து பயங்கர கூட்டங்க. நம்ம வந்து ரெண்டாவது நாள் தான் போனோம். சித்திரை ரெண்டு தான் கோயிலுக்கு போயிருந்தோம். ஈவினிங் டயத்தில் அந்தளவுக்கு கூட்டமே இல்லைங்க, நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு. ஆனால் வந்து முதல் நாள் வந்து பயங்கர கூட்டமாக இருந்திருக்குங்க. இங்கே கடை போட்டிருக்க அக்காட்ட கேட்ட ஒருத்தவங்ககிட்ட கூட்டமாக இருக்கான்னு சொல்லிட்டு, இல்லைங்க நேற்று பயங்கர கூட்டமாக இருந்துச்சு, இன்னைக்கு கூட்டம் கிடையாதுன்னு சொன்னாங்க. அவங்க தான் சொன்னாங்க, ஒரு அதிசயம் இங்கே நேற்று நடந்துச்சுங்க, பயங்கர கூட்டம்னு சொல்லிட்டு. என்னன்னு கேட்டோம். குடும்பத்தோட ஒரு பக்தர் வந்து முருகனை தரிசனம் பண்ண வந்திருக்காருங்க. கடல்ல குளிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமான பகுதிக்கு போயிட்டாருங்க. அவரை காணான்னு சொல்லிட்டு அவங்க குடும்பமே கத்திட்டு இருந்திருக்கு. அப்புறம் அங்கே இருக்க கா காவல்துறைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து இந்த லோக்கல் கடல்ல முத்தெடுப்பாங்களே அவங்கள கூப்பிட்டு தேட சொல்லியிருக்காங்க. அவங்க உள்ளே போய் தேடி பார்த்தா உள்ளே வந்து மயங்கிய நிலையில வந்து அந்த ஐயா இருந்திருக்காரு. கடல்லேருந்து அவரை வெளியில கொண்டு வந்துட்டாங்க. வெளியே கொண்டு வந்து பார்த்தா அவருக்கு உயிரே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துட்டாங்க. அவங்க குடும்பமே வந்து கதறி அழுதுருக்கு. முருகா உன்னை நம்பி வந்தோம், எங்களுக்கு இந்த நிலைமையா சொல்லிட்டு. முருகனை நம்பி வந்தா எப்பயுமே வந்து முருகன் கைவிட மாட்டாருங்க. முழு மனதா வந்து முருகனை நம்புனா கண்டிப்பா வந்து அவர் ஏதாச்சும் ஒரு ரூபத்துல கண்டிப்பா நமக்கு வந்து உதவுவாரு. இது நேத்து நடந்த அதிசயம் தாங்க இது. இது வந்து நியூஸ் எல்லாத்துலயும் வந்திருக்கு. பெரியவர் இறந்துட்டாரு, இவரை வந்து ஜிஹெச்சுக்கு எடுத்துட்டு போகலாம், தூத்துக்குடி ஜிஹெச் கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கப்ப பார்த்தா அவர் வந்து டக்குன்னு வந்து கண்ணு வந்து திறந்திருக்காருங்க. உயிர் இருந்திருக்கு. என்ன ஒரு அதிசயம்! கடலுக்குள்ள மூழ்கி உயிரே இல்லாம ஜடமா கொண்டு வந்த ஒருத்தர் உயிர் பிழைச்சு வந்திருக்காரு. இது அதிசயமா நடந்திருக்கு. அங்க வந்து நேத்து இது வந்து பரபரப்பா பேசியிருக்காங்கங்க. புத்தாண்டன்று இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் முதலுதவி இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்புறம் நல்ல முறையில முருகனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்காருங்க. முருகன் கோயில்ல நிறைய அதிசயங்கள் நடக்குதுங்க. அதுவும் திருச்செந்தூர் முருகன் கோயில்ல நிறைய அதிசயம் நடக்குது. கண்ணு முன்னாடி பாக்குறாங்க. அதை காதார நம்ம கேட்குறப்ப வந்து மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். நமக்கு வந்து நமக்கும் வந்து முருகன் ஏதாச்சும் ஒரு ரூபத்துல வந்து நம்மளோட கஷ்ட நஷ்டம் எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாருன்னு சொல்லிட்டு நம்பிக்கையில தான் நம்ம கடவுள்கிட்ட போறோம். முருகனை வந்து நம்ம வந்து கருவறையில போய் தரிசனம் பண்ணணும் கிடையவே கிடையாதுங்க. அதோட எல்லையில போய் நின்றாவே போதும். நம்ம என்ன நே-, வேண்டிட்டு வந்திருக்கோமோ அதை வந்து முருகன் வந்து கண்டிப்பா வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை வந்து எங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு நிறைய விஷயத்துல வந்து முருகன் வந்து எங்க நான் இருக்கேன் பயப்படாதீங்கன்னு சொல்ற அளவுக்கு வந்து எங்களுக்கு நம்பிக்கை வருதுங்க. அந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே இங்க எல்லாமே நல்லதாவே நடக்கும். நாங்க என்ன நினைச்சு வேண்டிட்டு வரோமோ அதை கண்டிப்பா வந்து முருகப்பெருமான் வந்து எங்களுக்கு வந்து நிறைவேற்றி தராரு. அதனால வருஷம் வருஷம் வந்து நாங்க வந்து திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துருவோம். இந்த வட்டம் வரப்ப இந்த மாதிரி அதிசயம்லாம் கேட்குறப்ப மேலே புல்லரிச்சிருச்சுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கடல்ல குளிச்சுட்டு வந்துடலாங்க. குழந்தைங்களை கூப்பிட்டு போறோம். ரொம்ப சேஃபாக தான் வந்து கடல்ல வந்து குழந்தைங்களை குளிக்க வச்சுட்டு நம்மளும் குளிச்சிடலாம். நேத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து உள்வாங்கி இருந்துச்சுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கடல் தண்ணி மேலே வரைக்கும் வந்திருக்கு. கடல் வந்து உள்வாங்கலை. அதனால சேஃபாக நம்ம குளிச்சுட்டு வந்துடலாம்.
ஏய், தலை ஊற மண்ணு, பேண்ட் ஊற மண்ணு.
இப்போ கடல் வந்து நல்லா குளிச்சுட்டு வந்துட்டோங்க. இப்போ நாழி கிணறுலையும் நம்ம குளிச்சிடலாம். முன்னாடியில வந்து இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போய் நாழி கிணறுல குளிச்சுட்டு வரணும். இப்போ பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கனால அங்கேருந்து வந்து தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சின்டெக்ஸ் மூலமாக வச்சு அதுலேருந்து வந்து தண்ணி கொடுக்குறாங்க. மூணு கப்பு தான் தலையில ஊத்துறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ரூபா கொடுத்தா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு கப்பு தண்ணி ஊத்துறாங்கங்க.
சரி கடலில் குளிச்சுட்டு ஒரே தான் நாளை கிணறுலையும் குளிச்சிடலாம்னு சொல்லிட்டு லைனில் நிற்கிறோம். கூட்டம் இல்லாதனால இன்றைக்கே வந்து குளிச்சிடலாம்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ நாளை கிணறுலையும் நம்ம குளிச்சிட்டோம். இந்த ஈர துணி வைக்கிறதுக்கெல்லாம் கவர் தராங்க. ஒரு கவர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வாங்கினா ரெண்டு ரூபா கூட இருக்காதுங்க. கோயில்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்கிறாங்க ஒரு கவர். அதில் ஒரு மூணு கவர் வாங்கினா ஈர துணி போடலாம்னு சொல்லிட்டு. இப்போ நாளை கிணறுலையும் குளிச்சிட்டோங்க. நம்ம மேலே கூட மணல் அந்த அளவுக்கு இல்லை. பாப்பா மேலேயும் தம்பி மேலேயும் பயங்கர மணல். பாப்பா மண்டை ஃபுல்லாகவே மணலுங்க. தம்பியோட ட்ரெஸ்ஸில் எல்லாத்துலேயும் பயங்கர மண். அதுவும் பாக்கெட் ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடே கட்டிடலாம் போல் அவ்வளோ மண் அள்ளிட்டு வந்திருக்கான். சரி வாங்க ரூமில் போய் குளிச்சுட்டு மறுபடியும் வந்து கோயிலில் வந்து சாமிக்கு தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பணும். நம்ம வந்து முருகனை தரிசனம் பண்ண வந்தால் முருகன் வந்து நமக்கு தரிசனம் தராரு. எப்படின்னு பார்க்குறீங்களா? அதாங்க ஒரு ஆச்சரியம். முருகா நாங்கள் போய் குளிச்சுட்டு வரோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புனோம். ஆனால் முருகன் வந்து நமக்கு முன்னாடி வந்து தரிசனம் கொடுத்துட்டு இருக்காருங்க மயில் ரூபத்தில். அதையும் பாருங்க, என்ன ஒரு ஆச்சரியம்.
ம். நூறு ரூபாய் டிக்கெட் அடங்கி போடா முன்னாடி உங்க டாடி அடிச்சு போட போறாரு. புரியல. சோப்பு அங்கே இருக்குல்ல, வெளியில போனா நல்லா முழுசா தெரியுமாம்மா. போங்க வெளியில போலாம்.
சரி ரூம்ஸ்க்கு வரலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. இந்த ஈவினிங் டயத்தில் இந்த முருகனோட வேலை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த லைட் வெளிச்சத்தில் பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம போய் குளிச்சுட்டு மறுபடியும் வருவோம்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து குளிச்சிட்டோங்க. பாப்பாவும் தம்பி குளிச்சிட்டாங்க. ஒரே ஆட்டம். நம்ம வந்து முருக பெருமானை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஆனால் இவங்க என்ன நினச்சிட்டாங்க, நம்ம வந்து பிக்னிக்கு வந்திருக்கோம்னு நினச்சிட்டு ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். வரப்பையும் சரி ரூம்ஸ்லேயும் சரி. இதுதாங்க நம்ம எடுத்திருந்த ரூமு. நம்ம எந்த ஹோட்டலில் தங்கியிருந்தோம் பார்த்தீங்கன்னா சித்ரா பார்க்குங்க. அந்த ஹோட்டலில் நம்ம தங்கியிருந்தோம். ரூம்ஸ் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸுங்க பர் டேவுக்கு. அதாவது நம்ம ஈவினிங் வந்து த்ரீ தேர்ட்டிக்கு வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். டூ ஓ கிளாக் வந்து வெக்கேட் பண்ணாங்க. மறுநாள் டூ ஓ கிளாக்கு. அதனால் வந்து த்ரீ தௌசண்ட் போட்டிருந்தாங்க. இதுதான் வந்து அந்த ஹோட்டல், நம்ம தங்கி இந்த ஹோட்டல் என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருந்துச்சுங்க. ரூம்ஸ் வந்து ஓகே தாங்க, மூவாயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஹோட்டலில் போயிட்டு
நைட் டின்னரை முடிச்சுட்டு மறுபடியும் முருகன் கோயிலுக்கே போனோங்க.
மனசே இல்லை. ஈவினிங் டயத்தில் முருகனை பார்த்துட்டோம். மார்னிங் டயத்துலேயும் முருகனை பார்ப்போம். ஆனால் வந்து இந்த நைட் டயத்தில் வந்து இந்த முருகனை பார்த்தா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இல்லை இல்லை ரூம்ஸ்க்கெல்லாம் வேண்டாங்க, வாங்க மறுபடியும் கோயிலுக்குள்ளேயே போகலான்னு சொல்லிட்டு பாப்பாவும் தம்பியும் இழுத்துட்டு கோயிலுக்குள்ளேயே போயிட்டாங்க. இப்போ நைட்டு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் பாருங்கள்.
ஏய் வாடா அடிக்கிற. இது எதுக்குடா வெடி வாங்கிட்டு வந்து அடிக்கிற? ம் வாங்கலாம். ஏய் வாங்கடா. ம் புரியல.
நைன்டில திருநாணிட்டில.
முருகனை கும்பிட்டு திருநீர்லாம் பூசிட்டு மறுபடியும் வந்து கடற்கரைக்கே வந்துட்டோங்க. இங்கே பாருங்க, நிலாவை பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதை பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நைட் டைம் கூட பாருங்க, இந்த பக்தர்கள் வந்து கடல்ல வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகளை கூட வந்து கடல்ல குளிக்க வச்சுட்டு இருக்காங்க. நமக்கு வந்து சாமி தரிசனம் பார்த்தீங்கன்னா காலையில அஞ்சு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் வந்து நட சாத்துவாங்க. ஒம்பது மணிக்கு மேலே தாங்க முருகன் கோயில் நட சாத்துவாங்க. அது வரைக்கும் வந்து சாமி தரிசனம் நமக்கு கிடைக்கும். கூட்டமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்னு சொன்னாங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒம்பது மணிக்கு வந்து நட சாத்திட்டாங்க. முதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம். இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லைங்க. ரெண்டு சித்திரை ரெண்டாம் தேதி நாங்கள் போன டயத்தில் இந்த ஈவினிங் டயத்தில் கூட்டம் இல்லைங்க. ஆனால் மூணாம் தேதி செம்ம கூட்டங்க. சரின்னு சொல்லிட்டு நம்ம ரூமுக்கே வந்துட்டோங்க. சரி ரெஸ்ட் எடுத்துட்டு காலையில் வெள்ளனா வந்து முருகனை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு காலையில் வந்து செவன் ஓ கிளாக்லாம் கிளம்பி கோயிலுக்குள்ளே போயிட்டோங்க. ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்து முருகனை வந்து தரிசனம் பண்ணிட்டோம். பாப்பாவுக்கு வந்து இந்த வேல் போட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. அதனால வந்து பாப்பா நில்லுடா வேல் போடுறான்னு சொல்லிட்டு பாப்பாவை நிற்க வச்சு வேல் போட்டாங்க. இதுக்கு வந்து பத்து ரூபா வந்து வாங்குறாங்க இந்த வேல் போட. பாப்பாவுக்கு அழகா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நூறுரூவா டிக்கெட் எடுத்து நம்ம வந்து முருகனை தரிசனம் பண்ணறதுக்கு வந்து கியூவில் நின்றுட்டோங்க. நூறுரூவா டிக்கெட் எடுத்து சூப்பராக முருகனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோங்க. கருணை கடலே கந்தா போற்றின்னு சொல்லிட்டு ஒரு வாசகம் எழுதியிருப்பாங்கங்க முருகன் கோயிலில். இந்த இதெல்லாம் வந்து இடிச்சு எடுத்துட்டாங்கங்க. இப்போ போனீங்கன்னா இந்த வாசகம் இருக்கிறது வந்து போர்டு இருக்காதுங்க. அப்புறம் வந்து ஓம் செந்தில் ஆண்டவன் சொல்லிட்டு முன்னாடி இருக்கும் என்ட்ரன்ஸ்ல, அதையும் வந்து இடிச்சு எடுத்துட்டாங்க. இப்பெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நிறைய நடந்துட்டு இருக்குங்க. பில்டிங் ஒர்க்கு ஒரு வருஷத்துலேயே பார்த்தா நிறைய மாற்றங்கள் முருகன் கோயிலில் பார்க்கலாம். நிறைய க பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க. இப்போ சாமியை வந்து மன நிறைவாக சாமி கும்பிட்டு நல்ல தரிசனம் கிடைச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து முருகன் வந்து மன நிறைவாக சாமி கும்பிட்டு வெளியே வந்தோம். பிரசாதமும் அங்கே வந்து எங்களுக்கு பொங்கல் கிடைச்சிச்சு, அதையும் வாங்கி சாப்பிட்டோம். என்ன ஒரு மனக்குறைவுன்னு பார்த்தீங்கன்னா எங்களால் அன்னதானத்தில் சாப்பிட முடியல. வெளியில வந்து பார்த்தோம் பயங்கர கூட்டமாக இருந்துச்சு, அதனால சாப்பிட முடியல. வெயில் வேற பயங்கரமாக இருந்துச்சுங்க. அதனால பாப்பாவும் தம்பி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. எங்களால் அன்னதானத்துல தான் மட்டும் சாப்பிட முடியல. நெக்ஸ்ட் டைம் போனால் கண்டிப்பாக வந்து அன்னதானத்தில் சாப்பிட்டு தாங்க வரணும். ஒரு நாள் ரூம்ஸ் எடுத்து சூப்பராக முருகனை மனசார வேண்டிட்டு ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லைங்க, மூணு தடவை வந்து இந்த முருகன் கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வந்தோம். எத்தனை தடவை போனாலும் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் சந்தோஷம் மட்டும்தாங்க மனசுக்குள்ள இருக்கும். எவ்வளோ கஷ்டத்தோடு நம்ம இந்த முருகன் கோயிலுக்கு வந்தாலும் இதை விட்டு நம்ம வெளியில வரப்ப மன நிறைவாக மட்டும்தான் வர முடியும். அப்படி ஒரு சந்தோஷம் எங்களுக்கு கிடைச்சிச்சுங்க. எல்லாரும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு முருகன்கிட்ட வேண்டி வந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கும் டைம் இருந்தால் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி சந்தோஷம் துன்பம் எல்லாமே இருக்கும். எல்லா மனக்குறைவுகளும் தீர்த்து வைக்கணும்னா அது கடவுள்கிட்ட மட்டும்தான் நம்ம போய் மனசார வேண்டிக்க முடியும். எல்லாத்துக்கிட்டையும் எல்லா கஷ்டத்தையும் சொல்ல முடியாது. நம்மளோட மன கஷ்டத்தை வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னா அது வந்து கடவுள்கிட்ட மட்டும்தான். முருக கடவுள் மட்டும் இல்லை, எந்த கடவுளாக இருந்தாலும் மனசார வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஏதாச்சும் ஒரு ரூபத்தில் கடவுள் வந்து நம்ம கை கொடுத்து நம்மளை தூக்கி விடுவாருங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் முருகன்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேன். ஓகே, பாய். Thanks for வாட்சிங்.